அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST exam 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி என்ற இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து Test 16 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது TRUST exam மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் NMMS exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் TNPSC, TET, TRB போன்ற போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது பொருந்தும். வாங்க பார்க்கலாம். 1. பண்டைய இந்தியாவில் ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா கணக்காயர் என அழைக்கப்பட்டனர். இப்போ ஆசிரியர்னு சொல்கிறோம், பண்டைய கால இந்தியாவில் கணக்காயர் என அழைக்கப்பட்டனர். அடுத்த கொஸ்டின், பண்டைய இந்தியாவில் பள்ளிக்கூடங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா பள்ளி என அழைக்கப்பட்டன. இப்போ நம்ம பள்ளிக்கூடங்கள்னு சொல்கிறோம், பண்டைய கால இந்தியாவில் பள்ளி என அழைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், பல்லவர் காலத்தில் இருந்த கல்வி நிறுவனங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா கடிகை என அழைக்கப்பட்டன. பல்லவர் காலத்தில் இருந்த கல்வி நிலையங்களுக்கு அல்லது நிறுவனங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா கடிகை, காஞ்சி கடிகை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், பல்லவர் காலத்தில் அனைத்து மாணவர்களும் அல்லது மாணவிகளும் ஆசிரியர்களுக்கும் உண்டு உறைவிட வசதியை வழங்கியவை எவை அப்படின்னா சைவ மற்றும் வைணவ மடங்கள். இந்த சைவ மற்றும் வைணவ மடங்கள் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் உண்டு உறைவிட வசதியை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அடுத்த கொஸ்டின், காஞ்சி நகரமானது கற்றல் மற்றும் புத்த மையமாக விளங்கியதை பற்றி தெளிவாக கூறிய சீன பயணி யார் அப்படின்னா யுவான் சுவாங். பல்லவர்கள் காலத்தில் யுவான் சுவாங் என்ற சீன பயணி காஞ்சிபுரத்துக்கு வருகை புரிந்தார். அந்த காஞ்சிபுரத்தில் இருந்த கல்வி நிலையங்களை பற்றியும் புத்த மையங்களை, புத்த சமய கோயில்கள் அல்லது புத்த சமயத்தை பற்றியும் தெளிவான விளக்கம் தந்தவர் யார் அப்படின்னா யுவான் சுவாங் என்ற சீன பயணி. அடுத்த கொஸ்டின், தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிகவும் அறிவார்ந்த மற்றும் புதுமைகளை புகுத்திய காலம் யாருடைய காலம் அப்படின்னா சோழர்களுடைய காலம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிகவும் அறிவார்ந்த மற்றும் புதுமைகளை புகுத்திய காலம் சோழர்களுடைய காலம். அடுத்த கொஸ்டின், தமிழ் வழி கல்வியோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தது எது அப்படின்னா கோயில்கள் மற்றும் சமயம். அந்த பண்டைய காலத்தில் தமிழ் கல்வியோடு தொடர்பில் இருந்தது எதுன்னா கோயில்களையும் சமயத்தையும் மையமாக வச்சு தமிழ் வளர்ச்சி பெற்றது. இலவசமான கல்வியை அன்றைய காலத்தில் வழங்கினாங்க. அடுத்த கொஸ்டின், ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்த புகழ்பெற்ற வேத கல்லூரிக்கு இருப்பிடமாக இருந்த இடங்கள் ரெண்டு இடங்கள் இருந்துச்சு அந்த வேத கல்லூரியில. வேத கல்லூரி ஒன்று எண்ணாயிரம், இன்னொன்று திருபுவனை. இந்த எண்ணாயிரம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடம் எங்க இருக்குன்னா முந்தைய தென்னார்காடு மாவட்டத்தில் இருந்துச்சு.
திருபுவனை அப்படிங்கிறது பாண்டிச்சேரியில். இந்த ரெண்டு இடத்துலையும் ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்த சதுர்வேதி மங்கலங்கள். சதுர்வேதி மங்கலம் அப்படின்னா வேத கல்லூரி இருந்த இடத்துக்கு பேர் அது. ஒன்று எண்ணாயிரத்துல இருந்துச்சு அந்த வேத கல்லூரி, இன்னொரு இடத்துல திருபுவனைங்கிற இடத்துல அந்த வேத கல்லூரி இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், சோழர் காலத்தில் இருந்த நூலகத்தை பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா திருவிடைக்காலை கல்வெட்டு. திருவிடைக்காலை கல்வெட்டு. இந்த கல்வெட்டு தான் சோழர் காலத்தில் இருந்த லைப்ரரி, அதாவது நூலகத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின், வீர ராஜேந்திரன் சோழன் காலத்தில் இருந்த மருத்துவ பள்ளி பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா திருவாடுதுறை கல்வெட்டு. வீரராஜேந்திரன் சோழன் காலத்தில் இருந்த மருத்துவ பள்ளி இருந்துச்சு. அப்ப அவருடைய காலத்துல ஒரு மருத்துவ பள்ளி இருந்துச்சு. அந்த மருத்துவ பள்ளியை பற்றி கூறும் கல்வெட்டு என்ன கல்வெட்டு அப்படின்னா திருவாடுதுறை கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின், பாண்டிய மன்னர்கள் காலத்தில் சமஸ்கிருதத்தை ஆதரித்ததை பற்றி கூறும் ஆதாரம் என்ன ஆதாரம் அப்படின்னா செப்பேடுகள் இருந்துச்சு. அந்த பாண்டிய காலத்துல இருந்த மன்னர்கள் சமஸ்கிருதத்தை ஆதரித்ததுக்கான சான்று என்ன சான்று அப்படின்னா செப்பேடுகள் இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், பாண்டியர்களின் காலத்தில் இருந்த கல்வி நிலையங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா கடிகை, சாலை மற்றும் வித்யா சாதனம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பல்லவர் காலத்தில் இருந்த கல்வி நிறுவனங்களுக்கு பேரு வெறும் கடிகை மட்டும்தான். ஆனா பாண்டியர்கள் காலத்துல இருந்த கல்வி நிறுவனங்களுக்கு பேரு கடிகைன்னு சொன்னாங்க, சாலைன்னு சொன்னாங்க, இன்னொன்னு வித்யாசாதனம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பாண்டியர் காலத்தில் இருந்த கல்வி நிறுவனங்கள். அடுத்த கொஸ்டின், பாண்டிய மன்னர்கள் காலத்தில் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா சாலபோகம். பாண்டியர் காலத்தில் ஆசிரியர்களுக்கு ஊதியமாக வழங்கப்பட்ட அந்த நிலங்களுக்கு பேரு சாலபோகம். எடுத்துக்காட்டு, தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வல்லப்பெருஞ்சாலை அப்படிங்கக்கூடிய ஒரு அந்த கல்வி நிலையம் அதுக்கான ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் புகழ்பெற்ற கல்லூரி இருந்த இடம் எது அப்படின்னா காந்தலூர் சாலை. பாண்டியர்கள் ஆட்சி காலத்துல இருந்த புகழ்பெற்ற கல்லூரி காந்தலூர் சாலை அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்தது. அடுத்த கொஸ்டின், பாண்டியர்கள் காலத்தில் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்த இடங்கள் எது அப்படின்னா மடங்கள். பாண்டியர் காலத்துல கல்வியை மேம்படுத்த முக்கிய பங்காற்றிய இடத்துக்கு பேரு மடங்கள். அடுத்த கொஸ்டின், திண்ணை பள்ளிக்கூடம் நிறுவப்பட்ட காலம் யாருடைய காலத்துல திண்ணை பள்ளிக்கூடம் நிறுவப்பட்டது தமிழ்நாட்டில் அப்படின்னா நாயக்கருடைய காலம். நாயக்கருடைய ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாட்டில் திண்ணை பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், வீரப்ப நாயக்கர் காலத்தில் மதுரைக்கு வருகை புரிந்து அங்கு ஒரு தொடக்க பள்ளியை நிறுவியவர் யார் அப்படின்னா பெர்னாண்டஸ். இப்போ மதுரையில் ஒரு தொடக்கப்பள்ளியை நிறுவியவர் அப்படின்னா பெர்னாண்டஸ். யாருடைய ஆட்சி காலத்தில் நிறுவினார் அப்படின்னா வீரப்ப நாயக்கர் காலத்துல நிறுவினார். எங்கு நிறுவினார்னா மதுரையில் நிறுவினார். இப்போ வீரப்ப நாயக்கர் காலத்தில் மதுரைக்கு வருகை புரிந்து அங்கு ஒரு தொடக்க கல்வியை நிறுவியவர் யார் அப்படின்னா பெர்னாண்டஸ். அடுத்த அடுத்த கொஸ்டின், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா இரண்டாம் சரபோஜி, மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜி. அப்போ அந்த மராத்தியர் காலத்தில் மிகப்பெரிய ஒரு நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த தஞ்சாவூரில் இருக்குது. அந்த நூலகத்துக்கு பேர் சரஸ்வதி மகால் நூலகம். அந்த நூலகத்தை உருவாக்கிய மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜி மன்னர். அடுத்த கொஸ்டின், தஞ்சாவூரில் தேவநாகரி எழுத்து முறையிலான அச்சுக்கூடத்தை அமைத்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் சரபோஜி. தஞ்சாவூரில் தேவநாகரி எழுத்து முறையிலான அச்சுக்கூடத்தை அமைத்தவர் இரண்டாம் சரபோஜி மன்னர். அடுத்த கொஸ்டின், மதராஸ் மாகாணத்தில் மேற்கத்திய கல்வியை அறிமுகப்படுத்தியதில் மிகப்பெரிய பங்கு வகித்த மதராஸ் மாகாண ஆளுநர் யார் அப்படின்னா சர் தாமஸ் மன்ரோ. 1820 முதல் 1827 வரை மாகாண ஆளுநராக இருந்த மன்ரோ, அதாவது சர் தாமஸ் மன்ரோ தான் மதராஸ் மாகாணத்தில் மேற்கத்திய கல்வி வெஸ்டர்ன் எஜுகேஷனை அறிமுகப்படுத்தியதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் சர் தாமஸ் மன்ரோ. அடுத்த கொஸ்டின், மன்ரோவின் கல்விக்குழு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பள்ளிகளை உருவாக்க பரிந்துரைத்த இரண்டு முதன்மை பள்ளிகள் என்னென்ன அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாசில்தார் பள்ளிகள். மன்ரோ வந்து என்ன பண்ணார்னா அந்த கல்வி நிலையை பற்றி ஆராய்வதற்கு ஒரு புள்ளி விவரங்கள், ஒரு சென்சஸ் மாதிரி எடுத்தார், புள்ளி விவரங்களை சேகரித்தார். அப்போ அவர் ஒரு கல்வி குழு அமைச்சார். அந்த குழுவுக்கு பேர் மன்ரோ கல்விக்குழு. அந்த கல்விக்குழு என்ன பரிந்துரைத்தது அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு பள்ளிகளை உருவாக்கணும் அப்படின்னு பரிந்துரை செய்தது. அந்த இரண்டு பள்ளிகள் என்னென்ன பள்ளிகள் அப்படின்னா ஒன்று மாவட்ட ஆட்சியர் பள்ளிகள், ரெண்டு தாசில்தார் பள்ளிகள். இந்த ரெண்டு பள்ளிகளை பரிந்துரைத்த குழு எந்த குழுனா மன்ரோவினுடைய கல்விக்குழு தான் பரிந்துரை செய்தது. அடுத்த கொஸ்டின், 1935ஆம் ஆண்டு மேற்கத்திய கல்வி முறையை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதாரமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிய கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிக் பிரபு. 1935 இந்தியாவில் 1835, அங்கே 1935 வந்துருச்சு. 1835 மேற்கத்திய கல்வி முறையை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதாரமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிய கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிக் பிரபு. அடுத்த கொஸ்டின், மதராஸ் மாகாணத்தில் பொது வழிகாட்டும் துறையை ஏற்படுத்தி அனைத்து பள்ளிகளுக்கும் கல்வி மானியம் வழங்கியது எது அப்படின்னா 1854ஆம் ஆண்டு சர் சார்லஸ் வூட்ஸ் கல்வி அறிக்கை. மதராஸ் மாகாணத்தில் பொது வழிகாட்டும் துறையை ஏற்படுத்தியது சர் சார்லஸ் வூட்ஸ் அறிக்கை 1854. அப்போ இந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா இந்த பொது வழிகாட்டும் துறை என்ன, அதன் மூலமாக அனைத்து பள்ளிகளுக்கும் கல்வி மானியத்தை வழங்குச்சு.
அடுத்த கொஸ்டின், சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1857. நம்ம மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். அந்த சென்னை பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் எப்போ ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் 1857 ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேய ஆட்சியின் போது தமிழகத்தில் அமைக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் என்ன பல்கலைக்கழகம்னா சென்னை பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருடைய ஆட்சியின் காலத்தின் போது தொடங்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் 1857 தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், உள்ளூர் வாரிய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1882. உள்ளூர் வாரிய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1882. இதன் மூலம் புதிய பள்ளிகளை திறக்க அரசு மானியம் பெற வழிவகுத்தது. இந்த உள்ளூர் வாரிய சட்டத்தின் மூலம் அரசாங்கம் புதிய பள்ளிகளை திறப்பதற்கு மானியம் பெறலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்துதான் இந்த உள்ளூர் வாரிய சட்டம் 1882. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஆங்கில மொழி பாடம் தவிர அனைத்து பாடங்களும் தமிழ் மொழியிலேயே கற்பிக்கப்பட்ட ஆண்டு 1938. தமிழ்நாட்டில் நமக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 1835 ஆங்கிலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அன்னையிலிருந்து ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் ஆங்கில கல்வி தான் முக்கியமான பயிற்று மொழியாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் 1938 அந்த ஆண்டு வாக்கில் ஆங்கில பாடத்தை தவிர மீதி அனைத்து பாடங்களும் தாய்மொழியான தமிழ் மொழியிலேயே கற்பிக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1929. ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். அது எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா சிதம்பரத்தில் தொடங்கினாங்க. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா 1929 தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இடைநிலை கல்வி அளவில் இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1964 முதல் 65 வரை. இடைநிலை கல்வியில இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1964 மற்றும் 65. அடுத்த கொஸ்டின், காந்தி கிராமிய கல்லூரி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1975. காந்தி கிராமம் அப்படிங்கக்கூடிய இடத்துல ஒரு கிராம கல்லூரியை நிறுவப்பட்ட ஆண்டு 1975, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அப்போ காந்தி கிராமிய கல்லூரி எங்கே இருக்குன்னா காந்தி கிராமத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. 1975 இது தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தொலைதூர கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1971. அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கோ அல்லது பல்கலைக்கழகங்களுக்கோ சென்று படிக்க இயலாத மாணவர்களுக்காக தொலைதூர கல்வியை வந்து அரசாங்கம் அறிமுகப்படுத்துச்சு. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1971. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1956. காமராஜருடைய ஆட்சி காலத்தில், அதாவது கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லக்கூடிய இந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் தான் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
அடுத்த கொஸ்டின், பள்ளிகளில் இடைநிற்றலை தவிர்க்கும் பொருட்டு சத்துணவு திட்டமாக தொடங்கப்பட்ட அல்லது சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1982. இது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் இது சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்டது. அப்போ பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் யாருன்னா காமராஜர், 1956. அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றிய முதலமைச்சர் யாருன்னா எம்ஜிஆர், 1982. சரிங்களா? ஸோ இவ்வாறு தான் வந்து பண்டைய காலத்திலிருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி பெற்ற நிலைகள். சரிங்களா? சரி மாணவர்களே, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடிய தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதுசாக அப்டேட் செய்யக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி.